Hi families, welcome back to my channel. நான் லாஸ்ட்டாக ஃபிஃப்டீன் கே சப்ஸ்கிரைபர் செலிப்ரேட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், இன்னொரு ஃபைவ் டேஸில் ஒரு பெரிய அப்டேட் இருக்குன்னு. ஸோ அது என்னன்னு இப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் வந்து டியூஸ்டே நைட் நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வீடு காலி பண்ணியிருந்தோம். ஸோ மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கு எங்கள் சொந்த ஊரான தேனிக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். நைட் வந்து அம்மா அண்ணா எல்லாம் வந்து வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து அங்கே நைட்டே வந்து கிளம்பும் போது வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே வந்து மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஹே தலை மட்டும் வந்து சீவிட்டு பால் காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து க்ளீன் பண்ணுறது, ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறது, ஓரங்கட்டுறது, ஸோ அந்த மாதிரி நிறைய வேலை வந்து இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா வந்து நான் செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அங்கேயுமே வந்து ஆள் யாருமே இல்லை. நானும் அவருமா வந்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சு வண்டியிலெல்லாம் ஏற்றி, ஸோ நான் ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. ஆனால் ஒன் டேலே வந்து எல்லா வேலையுமே செய்யணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து எங்கெல்லாம் பால்லாம் காய்ச்சி முடிஞ்சிட்டு ஸோ ஓரளவுக்கு வந்து எல்லாமே வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ செட் பண்ணிட்டு தான் நான் வந்து வீடியோவே வந்து ஒரு அஞ்சு மணி போல தான் வந்து ஈவினிங் அஞ்சு மணி போல தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருந்தோம். குட்டீஸ் ரெண்டு பேருமே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இங்கேருந்து அம்மா வீடும் அண்ணா அண்ணா வீடும் வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் கிட்டந்தான். ஸோ இங்கெல்லாம் வந்து பசும்பால் வந்து ஈஸியாகவே வாங்கிக்கலாம். நான் பசும்பால் தான் வாங்கியிருந்தேன். வாங்கி காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து உப்பு இந்த அரிசியெல்லாம் வச்சு தானே நம்ம வந்து பால் காய்ச்சிருப்போம். ஸோ அந்த திங்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு அதை வந்து ஆர்கனைசேஷன் பண்ணிட்டேன். ஸோ டப்பாலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சம்மர் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது வந்து அஞ்சு லிட்டர் வரையும் தண்ணி எடுத்துக்கிறது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லிட்டர் can எடுத்து ஸோ அதில் தான் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். ஸோ குட்டீஸ்லாம் வந்து கேனில் குடிக்கும் போது வந்து விரும்பி குடிப்பாங்க. ஸோ மோந்து குடிக்கும் போது வந்து அது அவ்வளோ அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி கேனில் வந்து பிடிச்சி வச்சுட்டோம்னா அடிக்கடிக்கு வந்து எங்கள் குட்டீஸ் வந்து தண்ணி குடிப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து கேனில் வந்து தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து அடுப்பில் பால் வச்சுட்டு தான் வந்து நான் ஒரு வேலையாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் வந்து பொங்கிடுச்சு. ஸோ அதையுமே வந்து சரி காஃபி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி தான் போட்டுட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல தான் நானும் அவரும் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். ஸோ மார்க்கெட் போயிட்டு சுவாமிக்கெல்லாம் கொஞ்சம் செவ்வந்தி மல்லிகைப்பூலாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் காய்கறிகளும் வந்து வாங்கிட்டு இருந்தோம். நான் கொஞ்சமாக தான் வந்து கா வாங்கியிருந்தேன். ஸோ பார்த்துட்டு இன்னொரு நாளைக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணுறதுல ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீ இப்படி தான் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து செஞ்சிட்ருந்தேன். அப்புறமா வந்து வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச இடம் வந்து பூஜை ரூமு. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு என்னோட பூஜை வேலையெல்லாம் வந்து நான் ஒவ்வொன்றா வந்து செஞ்சிட்ருந்தேன். கொஞ்சம் பூஜை பொருள் வந்து வெளியவே இருந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுட்டு அப்புறம் சுவாமிக்கு வாங்கிட்டு வந்தேன் அந்த பூலாம் வந்து சாமிக்கு வச்சுட்டு ஸோ அந்த திரியெல்லாம் வந்து போட்டுட்டு விளக்கை ரெடி பண்ணிட்டு விளக்கேற்றிட்டேன். இன்னைக்கு வந்து நான் நிறைய விளக்கு ஏற்றிருந்தேன், ஒரு ஏழு விளக்கு போல் ஏற்றிருந்தேன். ஸோ விளக்கு ஏற்றுறதை பார்த்தோன்னே வீடே வந்து ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய விளக்கு ஏற்றுறது மனசுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அண்ணா வந்திருந்தாங்க. ஸோ அண்ணா கூட பேசிகிட்டே வந்து தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அழகாக அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து எப்பயும் போல் தீப தூபம்லாம் காட்டி வீடு ஃபுல்லாக வந்து நான் சாம்பிராணி போக காட்டி விட்டுருந்தேன். வீடே வந்து ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு மனம் வந்து ரொம்பவே நிறைவாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து வீடு ஃபுல்லாமே வந்து கற்பூரம் காட்டி விட்டுருந்தேன். ஸோ மணி அடிச்சு நம்ம வீடு ஃபுல்லாமே சாமி கும்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்திகள் எல்லாமே விரட்டிடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, சுவாமிக்கு வந்து கற்பூரம் காட்டிட்டு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கருப்பாக படிஞ்சிருக்கும், அதை எடுத்து என்னோட நெத்தியில வந்து வச்சுப்பேன். ஸோ இப்படி வந்து நம்ம செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி டயத்துல வந்து நம்ம வைக்கிறது வந்து நம்ம வீட்டில் இருக்க நம்மளுக்கு இருக்கிற கண் திருஷ்டி கெட்ட சக்தி எல்லாத்தையுமே வந்து விரட்டிடும். இன்னைக்கு வாடகை வீட்டில் ஃபர்ஸ்ட் நாள் வந்து என்னோட விளாக் வந்து இப்படி தான் போயிருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.